ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான சுற்றுலா சேனலில் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஞானமலை முருகர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே இருக்கிற ஞானமலை முருகர் கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற மலையில் பார்த்தீங்கன்னா எங்கேயும் காணாத ஒரு அற்புதமான ஒரு அதிசயமான ஒரு விஷயம் மலைக்கு மேலே இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமாளுடைய கால் தடம் பதிவு வந்து இந்த மலையில் பதிஞ்சிருக்கான். நம்ம வந்து போய் அதை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் முருகப்பெருமாளையும் தரிசனம் பண்ணலாம். இந்த வீடியோவில் ரொம்ப அற்புதமான ஒரு திருக்கோவிலுக்கு வந்திருக்கோம். எல்லாருமே வாங்க, முருகப்பெருமாளை வேண்டிக்கலாம். இன்னைக்கு வந்து புத்தாண்டு, எல்லாருமே எந்த நோய் நொடி இல்லாத எந்த பிரச்சனையும் இல்லாத சாந்தி சந்தோஷத்தோடு எல்லாருமே வாழணும். நானும் வேண்டிக்கிறேன் முருகப்பெருமாள் கிட்ட, நீங்களும் எல்லாருமே வேண்டிங்க, எல்லாருமே நல்லா இருக்கலாம். நிறைய வந்து மு முருகப்பெருமாளை தரிசனம் பண்ணுறதுக்கு பக்தர்கள்லாம் நிறைய வந்திருக்காங்க. இங்கே பாருங்க எவ்வளோ பார்க்கிங்கு, அங்கே தான் கோயில் இருக்குது, வாங்க போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா மலைக்கு அடிவாரத்தில் முருகர் கோவில் மூடிட்டு இருக்காங்க. எவ்வளோ பேர் கோவிலுக்கு வந்திருக்காங்க பாருங்கள். இதே வந்து சாதா நாட்களில் இவ்வளோ ஜனம் இருக்காது. இன்றைக்கி வந்து ஜனவரி ஃபஸ்ட்டுன்றதால நிறைய பேர் வந்திருக்காங்க.
இந்த கோவிலோட என்ட்ரன்ஸ் படிக்கட்டு இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. வேல்முருகனுக்கு அரோகரா. படி ஸ்டார்ட் ஆகுது. இங்க வந்து கோவிலோட என்ட்ரன்ஸ்ல பிள்ளையார் கோவில். என்ட்ரன்ஸ்ல ஞானமலை ஞான சித்தி விநாயகர். அடுத்தது
கிளம்பாட்டா.
ஒரே முறை எடுத்துக்கலாம்.
நீங்க போங்க, ஓடுங்க, மேலே ஏறு போங்க, வழி விடு.
நிறைய பேர் வந்திருக்காங்க இன்னைக்கு முருகர் பெருமாளை தரிசனம் பண்ண. இன்னைக்கு இங்கே மட்டும் இல்லை, நிறைய கோவிலில் ஜனம். கொஞ்சம் நெட்டாக இருக்குது, கொஞ்சம் படியாக இருந்தாலும். குழந்தைல்லாம் ஏறுது பாருங்க.
நம்ம அங்கே வந்து ஒரு ஏரி பார்த்தோம்ல, அது வந்து பார் தெரியுது பாருங்க. இது வந்து இந்த ஊரோட கிராமம். கிராமத்தில் இருக்கிற வீடுகள் கொஞ்சம் வீடு தான் இருக்குது. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பச்சை பசுமையாக இருக்குது ஞானமலை. இங்கே ஒரு நிழல் மண்டபம். முருகப்பெருமாள் வள்ளியை மடியில் வச்சுட்டு உக்காந்தது போல் அமைச்சிருக்காங்க. ரொம்ப பெருசாகுது இல்லை மண்டபம், நிறைய பேர் உக்காரலாம். மலைக்கு பின்னாடி சைடு இது. இந்த இங்கே இங்கே பாருங்க, சூப்பர். இங்கே கொஞ்சம் படி வந்து இப்படி தரையோடு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஞான சரஸ்வதி
நான் பார்த்துக்கிறேன்.
ரொம்ப அற்புதமாக அழகாக அமைஞ்சிருக்காங்க. சரஸ்வதி தேவி, ஞான சரஸ்வதி.
ஏ மகாசுர சும்மா ரத்துங்கடா.
ஞான சரஸ்வதியை வணங்கிட்டோம். அடுத்தது போகலாம். வா இப்போ மலைக்கு மேலே
கேட்காது இல்லை கீதை.
இங்கே தான் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கீழவே மலைக்கு அடிவாரத்தில் பார்த்த அந்த வண்டி டூ வீலர்லாம் வர்றதுக்கான வழி பாதை. நம்ம இப்போ வந்தது பார்த்திங்கன்னா இந்த சைடு படிக்கட்டு வழியாக வந்தோம். இது பக்கத்துலேயே இருக்குது. நம்ம காரு எல்லாம் கூட மேலேயே வருது. மேலேயே வந்து நம்ம முருகப்பெருமானை தரிசனம் பண்ணலாம். பார்க்கிங் வசதியும் நல்லாயிருக்கு. மேலேயும் ஏரி இந்த பக்கம் அதுனா இது ஏரியா ஏரி சூப்பராக இருக்குன்னு. சரி சரி இதெல்லாம் வந்து பார்ப்போம், கோயிலுக்கு போகலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கட்டப்பட்ட கோவில். புதுசாக வந்து கட்டியிருக்காங்க இங்கே இருக்கிற கோவில். கொடிமரம் அமைச்சு மேலே பார்த்தீங்கன்னா வேல். அடுத்தது பலிபீடம், மயில் வாகனம். ஸ்ட்ரெயிட்டாக குறமகள் தழுவிய குமரன் ஆலயம். ரெண்டு பக்கம் துவார பாலகர்கள். அரோகரா அரோகரா. இது வந்து கோவில் வந்து சுற்றி வர வழி. அடுத்தது
அந்த கல்லு மேல நிக்கணும், இங்க இருந்து எடுக்கணும். நான் நிக்கிறது கல்லு மேல.
இது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து புதுசாக கட்டின கோவில். அந்த சைடில் இருக்கு பாருங்க, அதுதான் வந்து பழைய கோவில். இப்போ வந்து நம்ம போக போகிற இடம் பார்த்தீங்கன்னா முருகரோட கால் பதிவு பதிச்ச அந்த இடத்த தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து இந்த பக்கம் போகணும். போகலாமா? பாறை
ஏய் போகக்கூடாது வருண்.
வந்து நந்தி சிவபெருமான். ம் ம் சிவபெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். சண்டிகேஸ்வரர்.
வாடா காணோம்.
வர வர இந்த ஸ்டில் எடுத்து.
எல்லாருமே பார்த்துருப்பீங்க முருகருடைய கால் பதிவு தடங்கள் பதிச்ச இடம் இங்கே தான் இருக்கு. ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. இது வந்து எங்கேயும் காண கிடைக்காத ஒரு அற்புதமான ஒரு தரிசனம் இந்த மலையில நம்மளுக்கு கிடைச்சது. அவருடைய கால் பதிவுன்றது வந்து பார்க்கும்போதே அப்படியே மெய் சிலுக்க வைக்குது. அந்த மாதிரி ஒரு இந்த மலையில ஒரு அமைப்பு இங்க இருக்கு. நீங்களும் கண்டிப்பா இங்க வந்து ஆஹ் இந்த கால் தட பதிவை பாருங்க, முருகப்பெருமாளை தரிசனம் பண்ணுங்க. அதாவது இங்க பாத்தீங்கன்னா ஆஹ் முருகருடைய கால் பதிவு வந்து பக்தர்கள் தொட்டு வணங்கணும்னு சொல்லிட்டு ஒரு பாதம் மட்டும் வெட்டி அந்த சைட்ல மூலையில வந்து தனியா வச்சிருக்காங்க. அதை நம்ம தொட்டு வணங்கலாம். ஆஹ் இப்ப நம்ம வந்து புது புதுசா இப்ப கட்டின கோவிலை பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் முருகப்பெருமாளுடைய கால் பதிவை வந்து பார்த்துட்டோம். இப்ப வந்து முருகருடைய பழைய கோவிலை வந்து நம்ம பார்க்கலாம். அடுத்தது ஆஹ் கொஞ்ச நேரம் இது வந்து தியான மண்டபம் மாதிரி கட்டியிருக்காங்க. ஏன்னா ஆஹ் இங்க வந்து அவருடைய கால் பதிவை வந்து மனசுல வந்து பதிச்சு இங்க வந்து தியானமா வந்து நம்ம அவரை வந்து வணங்கணும்னு சொல்லிட்டு இங்க வந்து தியான மண்டபம் மாதிரி கட்டியிருக்காங்க. கொஞ்ச நேரம் இங்க உக்காந்துட்டு நம்ம போய் ஆஹ் பழைய முருகப்பெருமாளுடைய கோவில் அமைஞ்சிருக்கு, அதையும் பார்த்துட்டு முருகருடைய திருப்பாதம் அமைஞ்ச மண்டபம். அடுத்தது முருகருடைய பழைய கோவிலை பார்க்கலாம். இந்த சைடில் போய் அந்த பக்கம் டவுன் போகணும். இங்க வந்து நவகிரகம் அமைஞ்சிருக்கு.
போ சாப்பாடு போ வாங்கி வந்து தானே ஸ்லோ பண்ணுறீங்க நீங்கள். அடமா ஜெகனே.
Walajapet S K Kumaran, Walajapet S K Kumaran Gnanamalai Murugan பாதையை அமைக்க நூறு ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார். கொத்தல்வன் சி ஆர் மூவரும் சேர்ந்து ஞானமலை தருமபுரியை சேர்ந்த பூபாலன் செல்லம்மாள், தருமபுரியை சேர்ந்த பூபாலன் செல்லம்மாள் ஞானமலை முருகன் பாதை அமைக்க நூறு ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார்.
ஸ்டார்டிங்லேயே கொடிமரம், பலிபீடம், மயில்.
ஞானமலை முருகன் ஞானமலை முருகனுக்கு பாதை அமைந்த பெண்களோ பெண்களோ நீங்களோ சேர்ந்து வந்து அன்பளிப்பு அளிக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ரோகரா. இன்னைக்கு ஜனவரி ஃபர்ஸ்ட்னு அன்னதானம் போடுறாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை, அன்னதானம் முருகருடைய பிரசாதம் சாப்பிடணும். லைன் எவ்வளோ லைன். எல்லாருமே கோவில் பார்த்துருப்பீங்க, ரொம்ப அற்புதமாக இருந்தது. நம்மளும் வந்து முருகப்பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். ரொம்ப அற்புதமான தரிசனம். வள்ளி தேவயானியுடன் முருகப்பெருமாள் ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருந்தார். அதே மாதிரி எங்கேயும் காணாத இந்த மலையில ஒரு அற்புதமான ஒரு விஷயம் பார்த்துருப்பீங்க. முருகப்பெருமாளுடைய பாத சுவடு இந்த மலையில பதிஞ்சிருக்கு. இதை பார்க்கறதுக்கு நம்மளுக்கு ஆயிரம் கண்ணும் பத்தாது. நீங்களும் கண்டிப்பாக இங்கே வந்து தரிசனம் பண்ணுங்க, அவ்வளோ அற்புதமாக இருந்தது. இருக்கிற மலைக்கு ஞான மலைன்னு சொல்லிட்டு ஏன் பேர் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற மலைக்கு மேலே முருகப்பெருமாளுடைய பாத சுவடை வணங்கி ஞானவேல் சித்தரும் அருணகிரிநாதரும் பார்த்தீங்கன்னா ஞானம் பெற்றாங்கன்னு சொல்லிட்டு அதனால தான் இந்த மலைக்கு ஞானமலைன்னு சொல்லிட்டு பேர் அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற மலைக்கு மேலே இருக்கிற பழைய கோவில் பார்த்தீங்கன்னா பதினாலாம் நூற்றாண்டுல காலிங்கிராயனால கட்டப்பட்டது இந்த கோவில்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஒரு கல்வெட்டு மூலயமா வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இங்கே இருக்கிற கோவிலில் இன்னும் சிறப்பான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு பேக் சைடில் தெரியுது பாருங்க, அது வந்து முருகப்பெருமாள் சன்னதியோட விமானம். அதுக்குள்ளே இருக்கிற மூலவர் பார்த்தீங்கன்னா குரமகள் தழுவிய குமரன் சொல்லிட்டு இங்கே முருகப்பெருமாள் அமைஞ்சிருக்காரு. முருகப்பெருமாளுடைய மடியில வள்ளி அம்மை அமர்ந்தது போல காட்சியளிக்கிறாங்க. ரொம்ப அற்புதமான காட்சி. கீழே இருக்கிற பழைய கோவில் பார்த்தீங்கன்னா, அதான் பதினாலாம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட கோவில்னு சொன்னோம்ல, அந்த பழைய கோவில் பார்த்தீங்கன்னா ஞான பண்டிதர் முருகப்பெருமாள் வள்ளி தேவயானியுடன் ரொம்ப அற்புதமாக காட்சியளிக்கிறாங்க. இங்கே பழைய கோவிலில் மட்டும்தான் வள்ளி தேவயானியுடன் முருகப்பெருமாள் அமர்ந்திருக்காரு. இங்கே வந்து புதுசாக கட்டின அந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா வள்ளியை வந்து மடியில் அமர்ந்தது போல காட்சியளிக்கிறாங்க. இதுவும் ரொம்ப வந்து அற்புதமான தரிசனம். இந்த மாதிரி காட்சி நம்ம வேற எந்த கோவில்லையும் பார்த்துருக்க மாட்டோம். மலைக்கு அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா ஞான சித்தி விநாயகர் அமைஞ்சிருக்காரு. கொஞ்சம் மேலே ஏறி வந்தோம்னா ஞான சரஸ்வதி அமைஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து தட்சிணாமூர்த்தி அமைஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் மலைக்கு மேலே முருகப்பெருமாள் ஞான பண்டிதர் வள்ளி தேவனுடன் அமர்ந்திருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குரமகள் தழுவிய குமரன் அமைஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா அதாவது முருகப்பெருமாளோட பாதம் பதிவு அங்கே வந்து பாறையில் அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து நவகிரகம், அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா சிவபெருமாள் அமைஞ்சிருக்காங்க. இது ஒரு சின்ன மலை தான், ஒரு இரநூறு படிக்கட்டு தான் இருக்கும். நம்ம எல்லாருமே வந்து முருகப்பெருமாளை தரிசனம் பண்ணலாம். இன்னைக்கு நியூ இயர் அதுவும் நம்ம வந்து இங்கே வந்து முருகப்பெருமாளோட பாத சுவடை பார்க்கணுன்னு சொல்லிட்டு இவ்வளோ தூரம் வந்திருந்தோம். ரொம்ப அற்புதமாக இருந்தது. அந்த பாதத்தை தொட்டும் நம்ம வணங்கியிருந்தோம். நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த மலைக்கோவில் ரொம்ப அழகாக இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் மலை, இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வந்து ஒரு ஏரி இருக்குது. நிறைய பெரிய ஏரி, நிறைய தண்ணி இருக்குது. மேலேருந்து பார்க்கறதுக்கு வியூவும் ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா காற்றோட்டமாக இருக்குது, இயற்கையாகவும் இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக இந்த சைடு வந்தீங்கன்னா இங்கே இருக்கிற முருகப்பெருமாளை தரிசனம் பண்ணுங்கள். ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்போடு இங்கே அமைஞ்சிருக்காங்க. இங்கே இருக்கிற கோவில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கோண ஷேப்பில் வந்து அமைஞ்சிருக்கிறதா சொல்கிறாங்க இந்த கோவில். அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திருத்தணி, அப்படியே இந்த சைடில் பார்த்தீங்கன்னா வள்ளிமலை. இது மூணும் வந்து முக்கோண ஷேப்பில் இங்கே வந்து அமைஞ்சிருக்கிறதா சொல் சொல்கிறாங்க. இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த முருகப்பெருமாளோடைய மலைக்கோவில். நீங்களும் கண்டிப்பாக இந்த சைடில் வந்தீங்கன்னா ஞானமலையில் இருக்கிற முருகப்பெருமாளை தரிசனம் பண்ணுங்க. அவருடைய அற்புதமான பாத சுவடு பதிஞ்ச அந்த இடத்தையும் தரிசனம் பண்ணுங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அமைந்துள்ள ஞானமலை முருகப்பெருமாளை தரிசனம் பண்ணோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. எங்க வீடியோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய்.